ஒரு நல்ல ஒரு ஆடியன்ஸோட பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீல் வரும். சாதாரணமாக ஒரு படத்தை வந்து நாங்கள் நேரில் ஒத்திகையில் பார்க்கும்போது இந்த இடத்துல சிரிப்பாங்க, இந்த இடத்துல நல்லா கை தட்டுவாங்க அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு படத்தை பண்ணுவோம். இனி இங்கே வந்து வெளியூர்ல ஃபுல்லாக படங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் தேட்டர்ஸ்ல போய் படம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி வந்திருக்குன்னா, எங்கெல்லாம் நாங்கள் கணிச்சோமோ, அதாவது இங்கே கை தட்டுவாங்க, இங்கே வந்து சிரிப்பாங்க அப்படின்னு, அதுக்கு மேலேயே, அதாவது ஒரு 10 மடங்கு அதுக்கு மேலேயே ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஸோ படத்தோட டைரக்டர் இங்கே இருக்காரு, நிதிஷ் சகாதேவ். அவர் தான் ரொம்ப அழகாக அந்த கதையை செதுக்கியிருக்காரு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு நல்ல கூட்டு முயற்சியாக எடுத்திருக்கிறோம். இந்த கூட்டு முயற்சியில வந்து பல நடிகர்கள் கூட நடிச்சிருக்கிறாங்க. ஸோ நிறைய யூடியூபர்ஸும் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போஷராக இருக்குது இந்த படம். ஸோ சாரோட தேட்டருக்கு வந்ததுல உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதுலேயும் இந்த ஃபோட்டோவை பார்த்து இன்னும் சூப்பராக இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஐயா, நன்றி நன்றி. அண்ட் ஒவ்வொரு படங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த படமும் ஒரு வித்தியாசமான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. பட் அது வந்து குடும்பமா எல்லாருமே வந்து படம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்களெல்லாம் மடியில வச்சு படத்தை பார்க்குறாங்க. ஸோ அது நான் வந்து ஒரு 90s 2000 ஏர்லிஸ்ல தான் பார்த்துருக்கிறேன் இந்த மாதிரி. ஸோ இது வந்து ஒரு விஸ்வரூப வெற்றியா இருக்கு. ஸோ இந்த பொங்கல் ஒரு ட்ரிபிள் டி பொங்கலா அமைஞ்சிருக்கு. ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதுக்கு வந்து எங்களோட ப்ரொடியூசர் கண்ணன் ரவி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாரு. அண்ட் நம்ம முத்து அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரும் இந்த படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படத்தை வந்து எல்லாரும் ஒரு டீமா எடுத்து நடத்தி சென்றாரு. ஸோ ஒரு நல்ல படம் வரணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் அமையணும். ஸோ நிதேஷ் வந்து அவர் கேரளாலேருந்து அவரோட ஹோல் டீமை எடுத்துட்டு வந்தார். சினிமாட்டோகிராஃபர்லேருந்து, எடிட்டர்லேருந்து, ஆர்ட் டைரக்டர்லேருந்து, இந்த ஃபேரமி படத்தோட ஹோல் டெக்னீஷியன்ஸ் எனக்கு அப்படியே வேணும், அதே ஃபீல் வேணும், அந்த டோன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னோம். படமும் உங்களுக்கு வந்து அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஷ்ணு விஜய். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் இந்த டெக்னீஷியன்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கேரளாலேருந்து வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட ஃப்ளேவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஒரு கூட்டமைப்பாக இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம். ஸோ மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அடுத்தது ஜாலியா இருந்த ஒருத்தன் சொல்லி ஒரு படம் பண்றேன். நம்ம எஸ்எம்எஸ் படத்தோட டைரக்டர் ராஜேஷ், பாசங்கர் பாஸ்கரன், ஓகே ஓகே, ட்ரிபிள் ஏ இந்த மாதிரி பல படங்கள் பண்ண வெற்றி பட டைரக்டர். ஸோ அவர் எஸ்எம்எஸ் மூலமாக தான் ஃபர்ஸ்ட் அவர் இன்ட்ரடியூஸ் ஆனார். இப்போ ஒரு 16 வருஷத்துக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து இணையிறோம். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த படத்தோட ட்ரெய்லரும் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும். இந்த வருஷமே சம்மருக்கு ரிலீஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம்.
சார், எஸ்எம்எஸ் எதுவும்
நிச்சயமா அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது, ஜாலியா இருந்த ஒருத்தன் படம் ரிலீஸ் பண்ணும்போது நிச்சயமா எஸ்எம்எஸோட ரீ ரிலீஸ் இருக்கும். இப்போ அந்த புதுசா அந்த ரீ ரிலீஸ் ட்ரெண்ட் வந்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஃபீல்ஸ் இருக்கணும்னு சொல்லி திரும்ப பார்ட் ஆஃப் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டியா பண்ணணும்னு நினைக்கிறேன்.
படம் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண தேதி தானா இது? இல்ல ஜனநாயகன் படம் வரலங்கிறதுக்காக இது
என்ன சொல்ல வரீங்க?
வந்து ஏற்கனவே டேட் ஃபிக்ஸ் பண்ணதானா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண?
அதான் இப்போதான் அந்த ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தேன். நாங்கள் ஆக்சுவலி ஜனவரி 30ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக இருந்தது. அதான் ஜனநாயகன் படம் வராதது காரணம். அந்த காரணத்தினால நாங்கள் வந்து எங்களுக்கு தேட்டர்ஸ் கிடைச்சது. ஸோ ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இந்த நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சொன்னாங்க, இந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும். ரெண்டு படம் ஏற்கனவே அவங்க வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு படம் 10ஆம் தேதி, இன்னொரு படம் 14ஆம் தேதி. ஸோ 15ஆம் தேதிக்கு இன்னும் நிறைய தேட்டர்ஸ் இருக்கு. ஒரு 250 தேட்டரில் தான் ஸ்டார்ட், ஒரு 250ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு 350 கிராஸ் ஆகுது மக்களோட நல்ல வரவேற்புனால. ஸோ மண்டேலேருந்து ஒரு 500 ஸ்க்ரீன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் மத்தியில் ஒரு விஸ்வரூப ஒரு வெற்றியாக அமைஞ்சிருக்கு. நல்ல வரவேற்பு இருக்கு. ஸோ ஒரு ஃபேமிலி படங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு என்றைக்குமே தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதுதான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் பாணியில் என்றைக்குமே நாங்கள் அந்த ஸ்ட்ரென்த்தாக, ரொம்ப மெயின் ஸ்ட்ரென்த்தாக வச்சுருந்தோம். ஸோ காலங்காலமாக படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஈரால ஒவ்வொரு விதமாக எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறோம். ஸோ இந்த ஈரால வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு மாதிரி நல்லா என்டர்டெயின் பண்ணியிருக்கிறோம். அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்க எல்லாம் படத்துக்கு வந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சமீப காலமா நிறைய இந்த ரத்தம் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரியான படங்கள் தான் நிறைய கான்ட்ரவர்ஷியல், த்ரில்லர், ஹாரர் இந்த மாதிரி தான் நிறைய படங்கள் வந்தது. இந்த மாதிரி ஒரு 6 டிக்கெட் ஃபிலிம் குடும்பமா வந்து கொண்டாடுற படத்தை வந்து சாதாரணமா எங்க அப்பா, என்னோட மென்டர் என்னைக்குமே அவரை தான் சொல்லுவார், குடும்பமா வந்து ஒரு படத்தை வந்து பார்த்தா தான் அந்த படத்தோட பிகஸ்ட் சக்சஸ் நான் என்னைக்குமே நினைக்கிறேன். ஸோ அந்த சக்சஸ் இங்க இந்த படத்தின் மூலமா எங்களுக்கு தெரியுது.
சார், இந்த திரைப்படத்திற்கு சென்சார் பிரச்சனை, சென்சார் போர்டு பிரச்சனை இருக்கு. அதை பத்தி ஜனநாயகன், பராசக்தி ரெண்டுக்குமே சென்சார் போர்டுல
எந்த படத்துக்கு? எங்களுக்கும் ஆச்சுங்க அந்த பிரச்சனை. ஏன்னா இந்த படத்துல வந்து கொஞ்சம் அந்த சாங் லிரிக்ஸ்ல வந்து கொஞ்சம் லிரிக்ஸ் எல்லாம் மாத்த சொன்னாங்க, கொஞ்சம் அரசியலா இருக்குன்னு சொல்லி மாத்தினாங்க. ஸோ பராசக்திக்கும் சரி ஜனநாயகனுக்கும் சரி எல்லா தரப்புல வந்து ஒரு இந்த சென்சாருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. இது நான் முத தடவை நான் வந்து இது ஃபேஸ் பண்ணல. ஜிப்சின்னு ஒரு படம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 48 கட்டு அதில் கொடுத்துருந்தாங்க. விஷுவலாக கூட வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாலாம் மாற்றிருந்தாங்க. ஸோ அது அந்த அந்த ஒரு ரூல்ஸாக ஒரு ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸை வந்து அவாய்ட் பண்ணி சில விஷயங்கள் பண்ணுறோம். ஸோ ஏன்னா இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ். ஸோ என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸில் நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும், குழந்தைங்கள்லாம் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதே ஒரு மனப்பான்மையில தான் சென்சார் வந்து பண்ணுறாங்க. ஸோ So we abide to.
Censor board இருந்தாலும் பண்ணாங்க. இப்போ இல்ல, அடுத்தடுத்து எல்லா இதுவும் பண்றாங்க இந்த டைம்ல.
ஜிப்சிக்கே பண்ணாங்க. ஜிப்சி வந்து 4-5 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
படம் அந்த மாதிரி படம்
ஜனநாயகம் போட்டாச்சு. அரசியல்
சார், அது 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 பேசக்கூடிய படம். அதனால அது இப்போ இந்த படத்துக்கு நீங்க
ரொம்ப நாள்
இந்த படம்
அது படம் வந்தாதான் தெரியும், ஜனநாயகன் படம் வந்தாதான் தெரியும்.
நீங்க வேற இப்ப சமீபத்துல நடந்ததை வச்சு கருத்தை வச்சு
சார், அதுல அரசியல் உள்ளவங்க
ஒரு டயலாக் ஒரு ஃபேமஸ் ஆயிருக்கு.
சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு லாஸ்ட் ஒரு டைலாக் வேற அந்த டைலாக் இருக்கு.
அந்த டயலாக் எப்படி?
அந்த காட்சிகளுக்கு எதுவும் நெருக்கடி இருந்துச்சா சார்?
இது அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா எல்லாருக்கும் தெரியும் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ்.
அது இதுவும் ஒத்து போகுது. ரெண்டு நீங்க சொன்ன டைலாக் அப்படிதான் பப்ளிக் பார்க்காங்க.
அது அந்த ஒரு அதுதானே இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்கேற்ற மாதிரி தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அது டைரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது. அவர் தான் இந்த நேரத்தில் இந்த மாதிரி டைலாக் ஒன்று போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன ஐயா கரெக்ட் தானே? ஸோ நானும் கொஞ்சம் வெகுளியாக அதை பேசிட்டேன். பட் அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸும் கிடைச்சது மக்கள் மத்தியில். அண்ட் மற்றபடி யாரையும் ஹர்ட் பண்ணுறதோ புண்படுத்துறதுக்கோ எதுவும் இல்லைங்க. இது ஒரு பியூர்லி என்டர்டெயின்மெண்ட் தான்.
சார், ஜனநாயகம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கம்பேக் படம் உங்களுக்கு இதை
ஒவ்வொரு படமும் கம்பேக் கொடுக்கணும் தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ அது வசூல் ரீதியாக இது வந்து ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக வந்திருக்குன்னு சொல்லலாம். பட் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம், பெரிய முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். தெலுங்குலையும் படங்கள் பண்ணுறோம். ஸோ அங்கே அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஹிந்திலையும் படங்கள் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து இங்கே கொஞ்ச நாளாக வராததுனால அது வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் வரலனாலே ஒரு கம்பேக்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கம்பேக்குங்கிறது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ப்ரெஷரான ஒரு வார்த்தையாக எனக்கு படுது. பட் சினிமா படம் பண்ணுறவங்களுக்கு என்றைக்குமே ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் டைம் எடுத்துப்பாங்க ஒரு படம் பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு நான் கொஞ்சம் பொறுமையாக படங்கள் பண்ணுறேன். ஸோ அதனால கொஞ்சம் பெரிய இடைவெளி வர்றதுனால அது ரொம்ப
ஜனநாயகன் வெற்றி படம்.
வெற்றி, எல்லா படமும் வெற்றி அடையணும் சார். நிச்சயமா நிச்சயமா விஜய் சார் வந்து தளபதி பிரதர் வந்து ரொம்ப சினிமாக்கு வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, நிறைய வசூல் வெற்றிகளை கொடுத்துருக்காரு, நிறைய தேட்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமா வந்து படம் பார்த்துருக்காரு. ஸோ பெரிய லெவலில் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமா இது வந்து இந்த படம் நல்லா பண்ணணும், நல்லா வரணும், நல்லா வசூல் ரீதியாக நல்லா பெருசா பண்ணணும். ஏன்னா இது அவரோட கடைசி படம்ங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அது பர்சனலாக கடைசி படமா இருக்கக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்றேன். பட் ஸோ நிச்சயமா அந்த படமா வரும்போது அதுக்கான ஒரு ஓப்பனிங், அதுக்கான ஒரு வசூல், அதுக்கான ஒரு இது சொல்லாமலே வந்துடும். படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ மக்களோட அன்புனால இந்த படம் வந்து பெரிய வசூல் பண்ணும்.
Okay, thank you.
Response என்னன்னு காமிச்சிடலாமா? Owner of Philip Multiplex, Mr. Fraser, to honor. And தூத்துக்குடி மேக்ரோன்ஸுமே கொடுக்கலான்னு இருக்கிறோம். அது சாப்பிட்டு பார்த்தா அவங்க அந்த ஹைப் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு.
நம்ம தூத்துக்குடியில நமக்காக ஸ்பெஷலா வந்திருக்க நம்ம டிபிடி டீமை நம்ம welcome பண்றது நம்ம ஸ்டைல்ல பண்ணணும் இல்லையா? Okay, thank you. எல்லாருமே படத்தை செம்மையா என்ஜாய் பண்ணீங்க. நம்மளோட ஹீரோட்ட ஃபியூ வேர்ட்ஸ் நம்ம இப்ப கேட்டுடலாம். படத்தை பத்தி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி அவங்க நம்ம கிட்ட சொல்றது இன்னும் நமக்கு ஹாப்பியா இருக்கும். ஸோ சார் கேட்டுடலாம்.
இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி மக்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி படத்தை சப்போர்ட் பண்றீங்க. ஸோ படத்தோட டைரக்டர் நிதேஷ் ஆதேவ், நம்ம அசோசியேட் ப்ரொடியூசர் முத்துக்குமார், மதுரை சார்ந்தவர். ஸோ எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபீல்ஸில் வந்திருக்கு இந்த படம். ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த மாதிரி திரையரங்கத்துக்கு வந்திருக்கும் அனைத்து கண்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் ஆக்சுவலி பொங்கல் ரேஸ்லேயே இல்லை. நாங்கள் வந்து ஜனவரி 30ஆம் தேதி தான் இந்த படத்தோட அந்த ரேஸ்லேயே இல்லை நாங்கள். ஸோ ஜனவரி 30ஆம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. பட் சில காரணங்கள் உங்களுக்கு தெரியும். அண்ணனால வர முடியாது. தம்பினால ஏதோ முடிஞ்சது. இதே பொங்கலுக்கு 14 வருஷத்துக்கு முன்னாடி நண்பன் படம் இதே தேட்டரில் தான் ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. நம்மள ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இன்ன வரைக்கும் எனக்கு அந்த அன்பு பாசம் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. ஸோ வரும்போதே ஒருத்தர் உள்ள வரும்போதே சொன்னாங்க, நல்ல கதையை பார்த்து நடிகன்னு சொன்னாங்க. அவன் காலங்காலத்தில் நல்லா இருந்துச்சு, பட் டப்பா கதையை எல்லாரும் நல்ல கதையை இருக்கணும் தான் பார்க்கணும். பட் ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ, ஏன்னா சினிமா வந்து நம்ம ஒரு, அதாவது ஒரு குழந்தை கூட நம்ம ஸ்கேன் பண்ணி சொல்லிடலாம், ஆண் குழந்தையா பொண்ணு குழந்தையா இந்தியாவில் இல்லை. பட் ஒரு விஷயத்தை நம்ம இது பண்ணிடலாம். பட் ஒரு படம் டைரக்ட் பண்ணும்போதோ, ஒரு படத்தை வந்து தயாரிக்கும் போதோ, ஒரு படத்தை வந்து உருவாக்கும் போதோ அந்த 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 குழந்தை எப்படி வரும்னு தெரியாது. அது உங்க கையில அந்த ஸ்க்ரீன்ல இந்த மாதிரி ஒரு சில்வர் ஸ்க்ரீன்ல வெளியே வந்து அதை ஊரே கொண்டாடும் போது தான் அந்த ரிசல்ட் எங்களுக்கே தெரியுது. ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த முயற்சி வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்து எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க சிவா மனசு சக்தி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே தான் நல்லா என்ஜாய் பண்ணீங்க, என்ஜாய் பண்ணி படம் பார்த்தேன். இருக்கிற எல்லா தேட்டர்ஸில் வந்து அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பட் ஒரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன், சிவா மனசு சக்திக்கு அப்புறம் நிறைய படங்கள் நினைச்சேன். ஃப்ரம் கோல இருந்து, என்றென்றும் புன்னகையிலேருந்து, நண்பன்ல இருந்து, நீதானே வசந்தம்ல இருந்து. ஸோ எல்லாமே இன்ன வரைக்கும் உங்களோட மனசுல ரௌத்ரம் ரொம்ப முன்னாடி போகும்.
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக இருந்தோம். கலர் எல்லாமே ஒரு ஜிப்சிங்கிற படம். ஸோ எல்லாமே ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு புது முயற்சி எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ இந்த படம் மூலமா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பரிணாமம் கிடைச்சிருக்கு. So thanks to Nitesh, thanks to Muthu அவர்கள். ஸோ நிதேஷ் வந்து ஃபேமிலின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. பெஸ்ட் ஜோசப்போட முதல் படம். ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோவாக அவர் வந்து அறிமுகப்படுத்தினார் மலையாள இண்டஸ்ட்ரிக்கும் இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கும் அவர் ஒரு நடிகராக இது பண்ணார். ஸோ அப்போ எனக்கு அந்த படத்தை ஃபேமிலி படத்தை திரும்ப ரீமேக் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், இல்லை சார், நான் மம்முட்டி சார் ஒரு படம் பண்ணியிருக்கேன், அந்த கதையை முடிச்சு நான் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் மம்முட்டி சார் ஒரு படம் ஏதோ ஒரு காரணத்தால கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஸோ ஒரு 6 மாதம் எனக்கு கிடைச்சிது. அப்புறம் ஒரு லைன் ஒன்று சொன்னார். அந்த லைன் தான் இது. ஒரு சிம்பிளா சொன்னார், ஒரு கல்யாணமும் ஒரு சாவையும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கான்செப்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி உடனே நாங்கள் ஒரு ஏப்ரல் மேல தான் ஆரம்பித்தோம். ஸோ மேல ஆரம்பிச்சு இப்போ ஜனவரி போது உங்களுக்கு உங்க திரையரங்குகள் உங்க கண் முன்னாடி வந்து எல்லாம் சேர்ந்தது. ஸோ tamil சினிமாவே எப்படின்னா ஒரு 3 to 4 months 5 months ஒரு படத்தை பியூட்டிஃபுல்லாக முடிச்சோம்னா தேட்டருக்கும் ஒரு நல்ல ஒரு அந்த ஓவர் ஹெட்ஸ் வராதுன்னு சொல்லுவாங்க. சாதாரண ஒரு படத்தில் வந்து நிறைய அந்த இன்ட்ரெஸ்ட் வட்டி அதெல்லாம் போட்டு ரொம்ப ஓவர் பட்ஜெட் ஆகி tamil சினிமாவே கொஞ்சம் தொடர்ந்து நீங்க வந்து இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்கணும். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் தேட்டர்ல வந்து படத்தை பார்க்குறீங்க, டெலிகிராம்ல படம் பார்க்காம. என்னப்பா டெலிகிராம் இவ்வளோ தான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. தேட்டர் நிறுவனங்கள் கண்டிப்பாக என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சூப்பராக இருக்கு தேட்டர் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு வார வாரம் போய் தேட்டரில் படம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் பிக் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது சினிமா. ஸோ தமிழ்நாட்டில் வந்து நிச்சயமா ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு பார்த்துட்டா சினிமா தான். ஸோ உறுதுணையாக இருந்து இன்னும் என்னோட, அதாவது சச்சின் டெண்டுல்கர் என்னைக்குமே சொல்லுவார், ஸோ நீங்கள் 100 அடிச்சிங்க, 10th 100 அடிச்சிங்க, 50th 100 அடிச்சிங்க, உங்களோட பெஸ்ட் இன்னிங்ஸ் அதாவது நீங்கள் கருதப்படுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது my best is yet to come அப்படிங்கிறத தான் என்னைக்குமே சொல்லுவேன். ஸோ மேலும் சினிமா ரொம்ப லவ் பண்ணுறேன். ஸோ லவ் பண்ண சினிமா வந்து எப்படியாவது அதை சில்வர் ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி உங்க முன்னாடி காட்டணுங்கிறது தான் இது வரைக்கும் அந்த முயற்சி எடுத்து வந்துருக்கோம். ஸோ இந்த படம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much. Thanks.
பொங்கலுக்கு அண்ணன் பார்க்கலன்னா என்ன, தம்பி.
நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீவா சார் கிளியோபேட்ரா சார்பா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய விஷஸ் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம டைரக்டர் மலையாளத்துலயும் ஃபேலிமி மாதிரி ஒரு ஹிட் கொடுத்துட்டு தமிழ்லயும் தன்னை வியூஸ கேட்டுடலாம்.
ஹாப்பி பொங்கல். எல்லாரும் ஃபேஸ் ஹாப்பியாக இருக்கிறது பார்க்கும்போது செம்ம ஹாப்பிங்க. படம் பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டாரு. ஆனா நம்ம தமிழ்ங்கிறது எங்களோட விருப்பம் அண்ட் விஷஸ். அண்ட் ஆக்சுவலா இதுதான் சக்சஸ் இவ்வளோ. Thanks for giving this film. சூப்பரா கொடுத்துட்டு இருக்கீங்க. ஃபேமிலியும் நாங்க செம்மையா என்ஜாய் பண்ண film. Thank you, thank you so much sir.
இந்த படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் ரெண்டு வார்த்தை பேசுறாரு.
முத்து சாருக்காக ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
Thank you Thoothukudi. Like இந்த சாரோட இதுக்கு முன்னாடி அந்த படம் பிளாக் பிளாக் முத முத ஹிட் ஆனது தூத்துக்குடியில தான். ஃபர்ஸ்ட் டே பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் தியேட்டர்ல ரெஸ்பான்ஸ் வந்து சார் பிளாக் படம் ஹிட் சார், தூத்துக்குடியில ஷோ ஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஷோ ஃபுல்லாச்சு. இந்த படம் ஓப்பனிங்லேருந்தே எல்லா ஊர்லேயுமே எல்லா ஸ்க்ரீனுமே ஃபுல்லாக தான் இருக்குது. Thank you for your support. இந்த all theatre owners for immediate support. Thank you.
Okay, இப்போ யாராவது இன்டராக்ட் பண்ணணும் இல்ல ஏதாவது questions? Okay, thank you, thank you for this response. எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி போட்டோ எடுக்கலாம்னு இருக்கோம். எல்லாரும் போஸ்ட் பண்ணலாமா?
ஆக்ஷன் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நிறைய ஃபோன் வருது. ஸோ ஒரே ரிக்வெஸ்ட்
Ready? In 3, 2, 1.
Ready, 3, 1.
இந்த பொங்கல்
Happy Pongal.
Happy Pongal.
போடுறேன். என்ன டைலாக் வேணும் உங்களுக்கு? சரி, வந்துட்டீங்களா? அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்க. அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லு. சாந்தான டைலாக் பாரு, பயப்படாத. வீட்டுல யாரும் பார்க்கும்போது எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேளுங்களேன்.
அந்த பொண்ணு புடிச்சிருக்கா பிடிக்கலையா?
தெரியலையே மச்சி, ஒரு போட்டு சொல்ல. அதே படத்துல இருந்து லேடிஸ்க்காக ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் மச்சி.
இது ரொம்ப நாளா இந்த டைலாக்லாம் ட்ரெண்ட் ஆகி நாளாச்சு. வேணும்னு கேளுங்க,
கண்டிஷன்.
கொஞ்சம் கண்டிஷன் ஒன்றும் பிரச்சனை வராது, பயப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க பார்த்துதான் இருப்பீங்க.
ஐயோப்பா, ஏதாவது பிரச்சனை மாட்டி விட்டுறாதீங்கப்பா. படிச்சு படிச்சு சொன்னேன்டா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க, கேட்டீங்களா? நன்றி ஐயா, நன்றி ஐயா. மறுபடியும் சொல்லிக்கிறேன், திரையரங்கத்துக்கு வந்திருக்கும் அனைத்து கண்களுக்கு என்னோட மனம்.
உங்களோட மூவியோட சக்சஸ்க்கு கிளியோபட்ரா சார்பா எங்களோட விஷஸ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். Thank you. ஒரு சூப்பரான அப்ளாஸோட அவங்கள வைண்ட் அப் பண்ணிடலாம்.
வீடியோ எடுத்துறேன்.